அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். தினமும் போகிற காரியம் வெற்றி பெறணும், தினமும் பணம் வரணும். எல்லா மனிதனும் அதை எய்ம் பண்ணி தானே போய்கிட்டு இருக்கோம். அப்போ தினமும் நாம் போகிற காரியம் வெற்றி பெறணும், தினமும் பணம் வரவு வரும். அப்போ என்ன செய்யணும்னா, வீட்டிலேருந்து நாம் எப்போ கிளம்புனாலும் எந்த காரியத்துக்கு போனாலும் சரி, எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ளேருந்து வீட்டுக்கு நம்ம வந்து வீட்டிலேருந்து நம்ம வந்து கிளம்பி போகிறதே வந்து என்ன சொன்னான்னா வந்து வீட்டை விட்டு சும்மாவா வந்து விளையாட்டுக்காக போவோம். அப்போ என்ன சொல்லணும், நீங்கள் வந்து என்ன சொன்னா முதலில் வீட்டை விட்டு வெளியே போ போகும்போது வலது பாதத்தை தான் எடுத்து வைக்கணும். முதல்ல வலது காலை தான் எடுத்து வைக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா, வீட்டு வாசப்படியை விட்டு கீழே இறங்கும்போது, வீட்டு வாசப்படியை விட்டு கீழே இறங்கின உடனே முதல் மூன்று அடி, மூன்று அடினா மூணு பாதம், மூணு பாதம் வந்து என்ன சொன்னால் மூணு எட்டுகள், மூணு எட்டுகள் வடக்கு பக்கமாக வைக்கணும். மூணு எட்டு, ஒன் டூ த்ரீ. அப்போ அந்த பாதம் என்னவாக இருக்குன்னா வலது கால் தான். வலது காலை வந்து ஒன்று, இடது கால் ரெண்டு, அதுக்கடுத்து வலது கால் மூணு. வடக்கு பக்கமாக மூணு எட்டுகள் வைத்து அப்புறம் கிழக்கு பக்கமாக திரும்பி ஆறு எட்டுகள் வைக்கணும். ஆறு எட்டு, அதுவும் என்ன செய்யணும், வலது கால், வலது காலை வச்சு வலது இடது வலது இடது முடிஞ்சு வச்சா. அப்போ வச்சுத்தான் வந்து என்ன சொன்னான்னா, வீட்டுக்குள்ளேருந்து வரும்போது வலது காலை எடுத்து வச்சு தான் கிளம்பணும். கீழே இறங்கின பிறகு தான், நம்ம படியை விட்டு இறங்கின பிறகு தான் தெரு தெருவும் திசையும் ஆரம்பிக்கும். அப்போ கிழக்க மூணு எட்டு வைக்கணும். கிழக்க மூணு எட்டு வச்சு அப்படி டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணி ஆறு எட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து வடக்க மூணு எட்டு வச்சுட்டு கிழக் கிழக்க வந்து ஆறு எட்டு வைக்கணும். இப்படி எந்த ஒரு மனிதன் ரெகுலராக செய்து கொண்டு போகிறானோ அவன் போகிற காரியம் வெற்றியாயிரும். என்ன காரியம் ஆனாலும் சரி, கொலை பண்ண போனீங்கன்னாலும் நடந்துடும். ஆகா யாரும் கொலை பண்ணிட்டு இந்த காலத்தில் ஜெயிலுக்கு போகிறதுக்கு யாரும் பிரியப்பட்டெல்லாம் இருக்கல. எல்லாம் சந்தோஷமாக நிறையா ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எல்லாம் இருக்கும். அப்போ வீட்டிலிருந்து கிளம்பும்போது வலது காலை எடுத்து வைத்து கிளம்ப வேண்டும். படியை விட்டு கீழே இறங்கியவன் வடக்கு பக்கமாக மூணு எட்டு வைக்கணும். அதற்கடுத்து திரும்பி கிழக்கு பக்கமாக ஆறு எட்டு வைக்கணும். ஆறு எட்டு வச்சுட்டு தான் அப்புறம் வழக்கமான நம்மளுடைய டூ வீலரில் யாரும் இன்றைக்கி நடந்தெல்லாம் போக போகிறது கிடையாது. ஒன்லி டூ வீலர், இல்லைன்னா வந்து காரு, இந்த மாதிரி தான் தொண்ணூறு பர்சன்ட் இருக்காங்க. பத்து பர்சன்ட் வேணால் நடந்து போவாங்க, நடந்து போய் பஸ் ஏறி போவாங்க. அப்படி மக்கள் இருக்க தான் செய்வாங்க. அவர்களெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா, வாழ்வாங்கு வாழ்வதற்கு என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னா, நீங்களும் ஒரு நல்ல டூ வீலர், நல்ல காரு, பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான்லாம் கண்டிப்பாக யார் சந்தோஷமாக இருந்தாலும் வாழ்த்துவேன். என்ன காரணம்னா, பிறருடைய சந்தோஷம் என்பது பார்த்து நாம் சந்தோஷப்பட்டால் நாம் வந்து பன்மடங்கு வளர்ச்சியாகும். ஒருத்தர் அழுகிறத பார்த்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டு என்ன பண்ண போகிறோம்? எதிரியை கூட நமக்கு மன்னிப்புக்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய மன வலிமை நமக்கு வேணும். அப்படி தான் இருக்கணும். அதுதான் மனித மனு தர்மம் சொல்லுகிறது. ஓகேவா? சரி, இது வந்து என்ன சொன்னால் காரிய வெற்றிக்கு. அடுத்த ஒரு வெற்றி வேணும்லே, பணம். பணம் கிடைக்க வேண்டும். இன்றைக்கி ஒரு காரியத்துக்கு போகிறோம், அந்த பணம் வந்து தொய்வில்லாமல் பணம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அல்லது நம்ம குலதெய்வம் தான் எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the department வந்து நம்மளுடைய குலதெய்வம் தான். அப்போ அந்த குலதெய்வத்தை நினைத்து விட்டு குலதெய்வத்தை நினைத்து விட்டு என்ன சொல்லணும்? ஓம் I'm cream, Om I'm cream ஸ்ரீம், ஓம் I'm cream ஸ்ரீம் என இருபத்தி ஏழு முறை ஜெபம் செய்துவிட்டு மந்திரத்தை சொல்கிறோம். ஓம் I'm cream ஸ்ரீம், ஓம் I'm cream ஸ்ரீம் என்று சொல்லக்கூடிய நாலே வரி மந் நாலு வார்த்தை. இந்த மந்திரத்தை இருபத்தேழு தடவை சொல்லிவிட்டு நம்ம வழக்கமாக வந்து என்ன சொல்கிறோன்னா, ஸ்டெப்பு வடக்க பார்த்து மூணு ஸ்டெப்பு, கிழக்க பார்த்து ஆறு ஸ்டெப்பு போட்டுட்டு வண்டியில் கால் எடுத்து வச்சுட்டு கால் எடுத்து வச்சு கால் எடுத்து விட்டு மேலே காலை போட்டு அந்த வண்டியில் உட்காந்தே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஓம் I'm cream ஸ்ரீம், ஓம் I'm cream ஸ்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா கிளம்புனீங்கன்னா எப்போ ஒரு நல்ல காரியமாக போகும்போதும் என்றைக்குமே வலது கால் தான்.
வலது கால் தான். வலது காலை எடுத்து வைத்து கண்டிப்பாக போகணும். அப்படி வலது காலை எடுத்து வைத்து போகும்போது காரிய வெற்றி வந்து கண்டிப்பாக நடக்கும். எப்பயுமே ஒரு நல்ல காரியத்திற்கு போகும்போது கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு வந்து யூஸ் பண்ணாதீங்க. கருப்பு கலர் ட்ரெஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கருப்பு கலர் ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு எல்லாத்தையுமே ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. நல்லதையும் ஈர்த்துரும், கெட்டதையும் ஈர்த்துரும். வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லதை மட்டுமே ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. கருப்பு கலருக்கு நெகட்டிவை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு போங்க, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து சூடு ஏறாது. கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு போங்க, நல்லா அனல் தகிக்கும். அந்த கலருடைய வேலிடிட்டி அப்படி. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்பயுமே ஒரு வீட்டை விட்டு கிளம்பி போகிறோம், உடல் ஊனமுற்றம் வந்துட்டான் வந்துட்டாங்க அப்படின்ட்டு ஐயா அப்படின்னா வண்டியை நிறுத்துங்க. த அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ பத்து ரூபாயோ ஒரு டீ குடிக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு போங்க. இந்த ஊனமுற்றவர்கள் வந்து நம்ம முன்னாடி வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து நம்ம வர நம்ம போகிறோம், போகும்போது என்ன சொன்னான்னா வந்து ஊனமுற்றவர் வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயா தர்மம் அப்படின்னா தர்மம் பண்ணிருங்க, பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ நம்ம தகுதி தக்கன பண்ணிருங்க. இதோடைய அறிகுறி என்ன சொன்னா, நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையலைன்னு அர்த்தம். முன்னோர் நம்மகிட்ட அடிக்கடி ஒருத்தர் வந்து என்ன சொன்னா, ஊனமுற்றவன் எப்போ பார்த்தாலும் நம்ம பஜார் வழி போய்கிட்டு இருக்கும்போதும், நம்ம டூ வீலர் போய்க்கிட்டு எங்கனையா டூ வீலர் நின்றுக்கிட்டு இருக்கும்போதும் ஒரு ஊனமுற்றவன் வந்து நம்மகிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐயா தர்மம் பண்ணுங்கன்னு கேட்டான்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையாததுன்னு அறிகுறி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நல்லா புரிஞ்சுக்கிடணும். சும்மா எல்லாரும் முன்னாடியே வந்து என்ன சொன்னான்னா, ஊனமுற்றவன் வந்து என்ன சொன்னான்னா சாமி சாமி சாமின்னு வந்து விடாமல் ஓடியாருவான். அப்போ அங்கே என்ன கர்மா என்பது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தர்மம் பண்ணிட்டு சரிப்பா இந்தா பத்து ரூபா வச்சுக்கோ அப்படின்ட்டு நீங்கள் கொடுக்க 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 முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையும். அதற்கடுத்து ரெண்டாவது வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். பொதுவாக பாம்புகள் கிராஸ் ஆகாது. அதாவது பகலில் வந்து பாம்புகள் வெளியே வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகளே கிடையாது. இரவு ஏழு மணிக்கு மேலே தான் பாம்பு வந்து என்ன சொல்கிறான்னா ரோட்டை கிராஸ் பண்ணும். ஏன்னா அது எப்பயுமே இரவுக்கு காரகம்தான். எப்பயுமே பாம்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இடமிருந்து வலம் சென்றால், இடது பக்கத்திலிருந்து வலம் சென்றால் காரியம் வெற்றியாகும்.
காரியம் வெற்றியாயிரும். வலமிருந்து இடம் சென்றால் வலமிருந்து இடம் சென்றால் வண்டியை உடனே நிறுத்துங்க, தண்ணி பாட்டில் எடுங்க, முகத்தை கழுவுங்க, கொஞ்சம் தண்ணியை வந்து நல்லா நிதானமாக குடிச்சிட்டு வண்டியை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அதுக்கு பிறகு போகணும். ஏன்னா காரியத்தடை, காரியத்தடை, காரியத்தடை. பாம்பு இடமிருந்து வலம் போகணும், வலம் இருந்து இடம் போகக்கூடாது. போனால் வந்து என்ன சொன்னான்னா காரியம் ஏதோ வந்து குழப்படி. என்னை பொறுத்தளவு வந்து என்ன சொன்னான்னா இது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. நாம் ஒரு காரியமாக போகும்போது பாம்பு கண்ணில் தட்டுப்படக்கூடாது. இது என்னுடைய கருத்து. இருந்தாலும் முன்னோர்கள் சொல்லியிருக்கிற சில சர் சாஸ்திரங்களை நம்ம இனிமேல் பரிச்சித்து பார்க்கணும். எப்படி பரிச்சித்து பார்க்கணும்? நம்ம இதுக்கு டூ வீலரில் ரொம்ப நாள் நான் வந்து வண்டியில் போகும்போது என்ன செய்ய, இரவில் கிராஸ் ஆகும். நம்ம பாம்பை பார்த்தோன்னே ப பாம்பை பார்த்த அன்னைக்கெல்லாம் வந்து என்ன பிரச்சனை வந்திருக்கு. அப்போ இனிமேல் வந்து இடமிருந்து வலம் போனால் வெற்றி என்றும், வலமிருந்து இடம் போனால் தோல்வி என்றும் முன்னோர்கள் சொல்லி வைத்த சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை பார்ப்போம். என்னை பொறுத்தளவில் எனக்கு பாம்பு கண்ணில் தட்டுப்படக்கூடாதுன்னு நினைப்பேன். இருந்தாலும் நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பதற்கு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அற்புதமான வழிகாட்டுதல். அப்போ அந்த வழிகாட்டுதல் என்பதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூப்பராக இருப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் எல்லா மனிதனும் வெற்றி வேண்டும் என்று சொன்னால் தன்னை நீங்களே ஒரு தெய்வம்தான். முதல்ல நீங்களே ஒரு தெய்வம்தான், நம்மளிடம் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். இன்னொரு அற்புதமான விஷயம், டெய்லி பணம் வரணும், பண பிரச்சனை தீரணும். அப்போ இந்த பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்கள் வளர்பிறை திதியில் போய் பிறந்தீர்களா, தேய்பிறை திதியில் போய் பிறந்தீர்களா? அப்போ வளர்பிறை திதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய திதியுடைய நம்பர் என்ன? பிரதமை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு சொல்லி வரும்போது அமாவாசைக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து எப்பயுமே அது தேய்பிறை தான்.
பௌர்ணமி என்பது வளர்பிறை தான். பௌர்ணமி முடிஞ்ச மறுநாள் தானே நிலவு வந்து தேய போகுது, அதுக்குள்ளேயே நம்ம எதுக்கு வருத்தப்படணும்? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதை கணக்கில் வச்சிடணும். வளர்பிறை திதியில் போய் பிறந்திருந்தால் நீங்கள் எத்தனை எத்தனாவது திதி அப்படின்னா, இப்போ நவமி அப்படின்னா வளர்பிறை நவமின்னா உங்கள் பாத்ரூம் போங்க. பாத்ரூம் போயிட்டு என்ன சொன்னான்னா நல்லா நீட்டாக நின்றுக்கிட்டு கப்பில் தண்ணி எடுத்து என்ன சொன்னான்னா, வலது தோள்பட்டையில் வந்து உங்களுடைய திதியுடைய நம்பர் என்பது எல்லாருக்கும் உண்டு. அந்த நம்பர் தண்ணியை வந்து நல்லா வந்து என்ன சொல்கிற ஒரு கப்பில் எடுத்துகிட்டு ஒம்பது தடவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய தோள்பட்டையில், வலது தோள்பட்டையில் விடுங்கள். உங்களுடைய திதி தேய்பிறை நவமி திதி என்று சொன்னால் இடர்வு இடது தோள்பட்டையில் ஒம்பது முறை வந்து இந்த இந்த கப்பை எடுத்து வச்சுட்டு இப்படி வச்சு ஊற்றுங்க. இதை ரெகுலராக குளிக்கும் போதும் செய்யணும். ஒரு மனிதன் தினமும் குளிக்கும் போது அவன் வளர்பிறையில் பிறந்திருந்தான் என்று சொன்னால் வலது தோள்பட்டையில் தண்ணியை ஊற்றிட்டு தான் நீங்கள் வந்து உங்களுடைய ப ப ஐயா நான் பௌர்ணமியில் போய் ஆமாம் பதினஞ்சு கப்பு வந்து என்ன சார் ஊற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சு எண்ணிக்கை தானே, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது அந்த எண்ணிக்கையை வச்சுக்கிட வேண்டியதுதான். அப்படி ஊற்றினால் உங்களுடைய திதி உங்களுக்கு ஒழுங்காக வேலை செய்யும். இது சத்தியமான உண்மை. அமாவாசையில் போய் பிறந்திருக்குங்க, இடது பக்கம் தோள்பட்டையில் பதினஞ்சு தடவை ஊற்றுங்க. ஊற்றி துட்டு வரலை அப்படின்ன உடனே என்ன சொல்கிறான்னா, நிதானமாக பாத்ரூமில் போய் துட்டு வர வேண்டும் அப்படின்னு நினப்ப நினைக்கிறவங்க காரி பணம் சார்ந்த விஷயத்திற்கு வளர்பிறையில் போய் பிறந்தால் வலது தோள்பட்டையில் தண்ணீரை ஊற்றி குளியுங்கள். தேய்பிறையில் பிறந்திருந்தால் இடது தோள்பட்டையில் தண்ணீரை ஊற்றி குளியுங்கள். அப்படி குளிக்க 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 உங்களுடைய திதி தோஷம் விலகும். திதி தோஷம் விலகி என்ன செய்யும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து என்ன செய்யும், உங்களுடைய வாழ்க்கை பொருளாதார பற்றாக்குறை இல்லாத ஒரு வாழ்க்கையாக கண்டிப்பாக மாறும். இன்னொரு அற்புதமான விஷயத்திற்கு விஷயத்தை சொல்லிடுறேன். பொருளாதாரம் நன்றாக வர வேண்டும் அப்படிங்கிறது இந்த திதிக்கு அதிதி அதி அதிபதி யாரு? சுக்கிரன். ஆணாக இருந்தால் பெண் விருப்பப்பட்ட உணவை வாங்கி கொடு. சார் நான் பெண் சார் அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரர் என்ன விருப்பப்பட்டாரோ அந்த உணவை வாங்கி கொடு. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கான்னா, சுக்கிரன் என்றால் சுக்கிரன் என்று சொன்னால் பெண் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் களத்திரக்காரன் என்று தான் சொல்லியிருக்கிறான். அப்போ மனைவி வந்து தன்னுடைய திதி நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கணவனுடைய விருப்பமான உணவை அடிக்கடி செய்து போட்டால் அவள் பொருளாதார பற்றாக்குறை இல்லாமல் வாழ்ந்து விடுவாள். ஒரு ஆண் வந்து என்ன சொல்றான்னா, தான் பொருளாதார பற்றாக்குறை இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய மனைவி விருப்பப்பட்ட உணவை வாங்கி.
விருப்பப்பட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நீங்கள் இன்னொன்று கேட்பீங்க, சார் செயின் வாங்கி கொடுத்தா சேலை வாங்கி கொடுத்தா நிறையா செலவாகுமே, அதெல்லாம் எப்படி சார்? ஒன்லி உணவு தான், வேறு எதுவும் கிடையாது. மிஞ்சி போனால் பெண்ணாக இருந்தால் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம், சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆணாக இருந்தாலும் உணவு தான். ஏன்னா வந்து என்ன சொன்னான்னா உணவுக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ சுக்கிரன் வீட்டில் தான் சந்திரன் உச்சமாகிறார். அப்போ எவனும் யாருமே நம்ம கரெக்டாக இருந்தோம்னா பொருளாதாரம் வரும், பிரச்சனைலாம் இருக்காது. அதனால் ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து, எந்த ஒரு மனிதனுக்கும் பணம் வர வேண்டும் என்று சொன்னால் இரண்டு உள்ளங்கையிலும் மருதாணி பூசிக்கொள்ளுங்கள். இப்போ இதை அரை கிலோ வேண்டியதில்லை, கடையிலே கிடைக்கி பூசிக்கிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து என்ன என்ன கிழமையில் மருதாணி வைக்கணும்? வெள்ளிக்கிழமை வைக்கணும். மறு வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஓகே. மறு வெள்ளிக்கிழமை அழிஞ்சு வச்சா திரும்ப வைங்க. வச்சீங்கன்னா பொருளாதார நலிவு வராது, உங்களுக்கு கண்ணேறு வராது, கண்ணேறு வராது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா முன்னோர்கள் சொல்லி வைத்த பெரிய பெரிய ரகசியங்கள். அப்போ மருதோணி ஏன் வைக்கிறது? மருதோணி வைத்தால் குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வரும். ஒற்றுமை வந்தால் சந்தோஷம் வரும். சந்தோஷம் வந்தால் என்ன சொன்னா அயனம், அயன சயனம் என்று சொல்லக்கூடிய கட்டிலில் நிம்மதியாக தூங்கலாம். யாராவது இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக உட்கார்ந்த இடம் எது தெரியுமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு நிதானமாக வந்து சொல்லணும், உங்கள் பெட்ரூமில் போய் உட்காந்துருக்கிற நேரமும் விடிய காலம் எந்திரிக்கிற வரைக்கும் வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு அயன சயன போகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷம் உங்கள் வீட்டு கட்டில் தான். இது என்றைக்காச்சும் என்ன சொல்கிறான்னா, அந்த கட்டிலை வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா சுத்தமாக தொடச்சி நீட் பண்ணி அதை கிளியர் பண்ணி ஒரு மாதத்துக்கு ஒருக்க அந்த மெத்தையை தூக்கி மாற்றி போட்டு அதை நல்லா தொடச்சி அடியில் கீழே இருக்கிற என்ன சொன்னான்னா வந்து அந்த நூலாம்படையெல்லாம் இருக்கும். யாராவது செஞ்சுருக்கீங்களா? படுக்க மட்டும் போயிடுவோம், படுக்க போய் வந்து என்ன சொன்னால் நல்லா தூங்குவோம். ஆனால் அந்த கட்டிலுக்கு அடியில் நூலாம்படை இருக்கக்கூடாது, அது மனிதனுடைய தூக்கத்தை கெடுத்து விடும். அப்போ ஒரு மாதத்துக்கு ஒருக்கனாலும் அந்த கட்டில் அங்கேருந்து இழுத்து அடியில் இருக்கிற தூசியை வந்து நல்லா தட்டிட்டு நல்லா நீட்டாக வந்த கட்டில் வந்து என்ன சொன்னான்னா, தயவு செய்து யாரும் இரும்பு கட்டிலில் படுத்து உறங்காதீர்கள், உங்களுக்கு ஆயில் கம்மி. மரக்கட்டில் ஒன்று சேருங்க. வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா எங்கேயும் வந்து என்ன சொன்னால் ஓட போகிறதே கிடையாது. நீண்ட ஆயுள் வேண்டுமா? மரக்கட்டிலில் படுத்து உறங்குங்கள், உங்களுடைய ஆயுள் தீர்க்கமாகும். வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து நிறையா சாதிக்கணும் அப்படின்னா மரக்கட்டில் தான் சிறந்தது, இரும்பு கட்டில் சிறந்தது கிடையாது. அந்த கட்டிலுக்கு அடியில் வந்து நூலாம்படை அடையாமல் பார்த்துக்கொள்ளணும். கட்டிலுக்கு அடியில் எந்த தேவையில்லாத பொருளையும் அடியில் போய் திணிக்கக்கூடாது.
கட்டில் வந்து ஒரு சிறந்த பொக்கிஷம். அதை காலையில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து சிந்தனை பண்ணி பாருங்கள். ராத்திரியில் எவ்வளோ நேரம் வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய ஒரு தூக்கத்திற்கு அமைதி கொடுத்தது அந்த கட்டில். அப்போ பன்னிரெண்டாம் பாவத்தை யாரும் வந்து ரொம்ப குறை யாரும் சொல்லாதீங்க. நாலாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னிரெண்டும் பாவம் ஒரு மனிதனுடைய பொக்கிஷமே அங்கே தான் இருக்குது. பொக்கிஷமே அங்கே தான் இருக்குது. அந்த நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் பாவத்தில் ஒரு காடு இருக்குது. எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஜோதிடம் படித்த அத்தனை பேருக்கு எட்டாம் பாவம் எங்கே இருக்குன்னு தெரியும். அந்த இடத்துல காடு கணக்காக வச்சுருக்காதீங்க, கிளியர் பண்ணணும். பவுடர் இங்கே போட்டிருப்பான், இங்கே போட்டிருப்பான், அங்கே போட்டிருப்பான். அங்கிள் இப்படி தூக்குனான்னா என்ன சொன்னான்னா வந்து ஐயையோ செத்து போயிடுறது கணக்காக வாடை இருக்கும். அதே மாதிரி எட்டாம் பாவத்தில் வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சவரம் பண்ணணும். பனிரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கால் பாதங்களை தினமும் என்ன சொல்கிறான்னா நல்ல அடியில் வந்து என்ன சொல்கிறான்னா உப்பு சோப்பு போட்டு கழுவணும், நல்லா நீட் பண்ணணும். அழகாக பண்ணிங்கன்னா நாலு எட்டு பன்னிரெண்டு எவ்வளவு சுத்தமாக இருக்கிறதோ ரெண்டு ஆறு பத்து சூப்பராக இருக்கும். நாளை விருத்தி பண்ண ரெண்டை விருத்தி பண்ணக்கூடியது நாலு. ஆமாம், அதான் உண்மை. அதே சமயத்தில் வந்து பத்தை வந்து பத்துக்கு லாபஸ்தானம் எட்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலாம் பாவத்திற்கு வந்து ஒன்பதாம் பாவம் எது என்பது சொ என்று சொன்னால் பன்னெண்டாம் பாவம். அப்போ நாலு எட்டு நாலு எட்டு எவ்வளவு தூரத்திற்கு வந்து நாம் சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அவ்வளவு தூரத்திற்கு வந்து நாம் பொருளாதாரத்தில் சிறந்த வலிமையுள்ளவர்களாக ஆகும். அது நம்மகிட்ட தான் இருக்குது. நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், வயிறு, நல்லா குளிக்கணும், தேவையில்லாமல் உணவு இவ்வளோ திங்கக்கூடாது. அங்கே வயிறு உப்புசம் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? மனசு கெட்டு போயிடும். எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டாக கிளியர் பண்ணுங்கள். அதில் தரத்திரம் போகும், நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும். ஓகே, அதுக்கடுத்து பன்னெண்டாம் பெட்டை வந்து எந்திரிச்ச உடனே என்ன சொன்னான்னா பொண்டாட்டி தான் தட்டி வைக்கணும், இல்லை புருஷன் தான் தட்டட்டும்னு இருக்கக்கூடாது. நல்லா படுத்த இடத்த நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா தட்டி பெட்டை க்ளீன் பண்ணி தலாணையை வந்து நல்லா போட வேண்டிய இடத்துல போட்டு கால் கடியில் தலாணை வச்சு படுத்துட்டு உங்களுடைய படுத்த இடத்தில் வந்து ஒரு ஜமுக்காலத்தை நன்றாக அழகாக விரித்து தலை தலையணை கால் வரைக்கும் மூடி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் படுத்த இடத்தை வந்து எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய ஆறா கெட்டு போக விடக்கூடாது. அதனால் நாம் படுத்த இடத்த படுத்து முடித்து எந்திரிச்சோடனே பெட்டெல்லாம் நல்லா தட்டிட்டு ஒரு ஜம்காலத்தை வந்து ரெண்டாக மடித்து உங்கள் தலை மொத தலையணையிலிருந்து கால் வரைக்கும் நல்லா நீட்டாக விரித்து வச்சுருங்க, பாதுகாப்பாக இருக்கும். நைட் எடுக்கும்போது எடுத்து போட்டு நீங்கள் அழகாக படுக்கலாம். இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விஷயங்கள். இதுதான் வாழ்க்கை, இதுதான் சுகம். இப்படி நாம் இருந்து பார்த்தோம் என்று சொன்னால் நீங்கள் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். சீதேவி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் சார் நான் வாரேன், நான் வருவேன் வருவேன் அப்படிங்கும். ஆனால் நிறைய இடத்துக்கு வாஸ்து பார்க்க போகும்போது முதல்ல வந்து என்ன சார் அடுப்பாங்கரையும் பெட்ரூம் அடுப்பாங்கரையை தான் பார்ப்போம். காரணம் அங்கே சொல்லுவோம். ரெண்டாவது, யார் ஒருவர் வாஸ்து பார்க்க போனாலும் அந்த வீட்டுக்காரருடைய பெட்ரூமை போய் பார்த்துறாதீங்க. அங்கே உங்களுக்கு அவருடைய தோஷம் உங்களை வந்து ஜோதிடர்களுக்கு படக்குன்னு பிச்சிரும். அதனால தான் சொன்னேன், எல்லாரும் இடுப்பில் ரசமணி கட்டி கொள்ளுங்கள் என்று. ஏன் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, ரசமணி விற்கணும்னா எங்கள் ஏரியாவிலே வந்து என்ன சொன்னோன்னா ஏகப்பட்டது எல்லாமே தொழில்கள் நடக்கும். அப்போ ரசமணி கட்டுவதனுடைய நோக்கம் பிறருடைய தோஷம் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கும். நான் கட்டி வந்து என்ன சொன்னேன்னா இருபது வருஷம் ஆச்சு. அது பாட்டுக்கு நச்சுன்னு கிடக்கும். பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே கட்டியிருக்கு, எல்லோரும் கட்டும். அது பாட்டுக்கு பேசாமல் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உடல் உள் உறுப்புகள் சிறப்பாக இருக்கும். எல்லாம் ரசமணி வாங்கி கட்டுங்க. பதினேழு புள்ளி இரநூத்தம்பது நச்ச தாமரை மோதிரம் வாங்க, வலம்புரி விநாயகர் வாங்க, வலம்புரி சங்கு வாங்க. இதெல்லாம் உங்களுடைய செல்வாக்குகளை உயர்த்தும். எத்தனை லட்சங்களை வந்து நம்ம ஒரு மைனஸ் வந்துட்டால் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் கொடுத்துட்டு கையை கட்டிட்டு ஐயா டாக்டர் ஐயா அப்படின்ட்டு நிற்கும். ஆனால் மனதார வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் சொல்லக்கூடிய பொருள்களை வாங்கி வைத்து பாருங்கள். நீங்கள் சீக்கிரமாக நல்ல வந்து ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபராக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று கூறி, நீங்களும் எல்லாரும் போல நன்றாக இருக்கணும் என்று இறைவனிடம் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.